லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடல் உன்னிலம் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2553வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பாசுர பிரபந்தத்திலே இது 18வது பாசுரம். தனியனை சேவிப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணுமன்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 18வது பாசுரம். இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலன் அடக்கி அன்பவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர் விட்டு ஆங்கே விளக்கினை விதியில் காண்பார் மெய்மையே காண்கிப்பாரே. மனமானது எப்போதும் சஞ்சலித்துக் கொண்டே இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மனத்தை ஒரு தினத்திலே ஒரு இடத்திலே வைத்து அமர்ந்து கொண்டு அசைவே இல்லாமல் மேல் இமையை கீழ் இமையோடு சேர்த்து கொண்டு இந்த உடம்பில் இருக்கக்கூடிய கண், காது, மூக்கு, வாய், செவி என்கிற கண், காது, மூக்கு, வாய், உடல் என்கிற அந்த ஐந்தையும் அடக்கி ஒரே முகமாக எம்பெருமானுடைய விஷயத்திலே மட்டும் கவனத்தை செலுத்தி ஸ்மிருதி ரூபமாக இருக்கக்கூடிய அந்த பெருமாளையே தியானம் செய்கிற பொழுது அப்போது அந்த விளக்கு ஒளியிலே பெருமாளானவன் சாஸ்திரப்படி காண வேண்டும் என்றாலும் கூட உபாசகர்களுடைய உள்ளத்து உறுதியின் காரணமாக பார்க்க முடிகிறதல்லவா. அவனால் அவனருள் பெற்று அவனை காண்போம் என்பது இருக்க முயற்சித்தால் நாமும் காண முடியும் என்கிறார் ஆழ்வார். எப்படி என்றால், மனக்லேசம், மனக்கவலைகளின் சுமையை ஒரு பக்கம் இறக்கி வைக்க வேண்டும். அப்படி ஒரு அமைதியான இடத்திலே, நல்ல இடத்திலே அமர்ந்து கொண்டு மேலே இருக்கக்கூடிய இமையை கீழே இருக்கக்கூடிய இமையோடு பொருந்தி மூக்கின் நுனியிலே தன்னுடைய பார்வையை சுருக்கி வைத்து அலைக்கழிக்கின்ற மெய், வாய், கண், மூக்கு, செவி என்கிற அந்த ஐம்புலன்களுக்கும் உட்படாத மனதை அடக்கி வைத்து ஒரே முகமாக எம்பெருமானையே தியானம் செய்தால் உள்ளுக்குள்ளே ஞான ஒளி சுடர்விட்டு பிரகாசிக்கும். அதை கண்டு அந்த சுடர்மிக்கு விளக்காகிய எம்பெருமானை வேதங்களில் கூறப்பட்டபடி காண முயல்பவர்களுக்கு உண்மையே பரம்பொருளை நேருக்கு நேர் காண ஆற்றல் கைபெறும் என்கிறார் ஆழ்வார். ஊன்வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியாய் புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்கையாகிற சுயமுயற்சிகளால் இறைவனை காண முடியாது என்று ஒரு சாராருடைய கருத்து. உடம்பை வருத்தி கொண்டால் பெருமாள் வந்து விடுவானா என்று கேட்பவர்களும் இருக்கிறார்கள். ஆழ்வார் சொல்லுகிறபடி முயற்சி செய்து பார்த்தால் கடவுளை காண முடியும் என்று தெரிகிறது. ஏனென்றால் நாயன்மார்களை பற்றி பேசுகிற போது சேக்கிழார் சொல்வார், அவர்கள் எல்லோரும் அந்த முயற்சியின் காரணமாக சிவனருளை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆழ்வார் பாடியிருக்கிற கடைசி சொல்லை காண்கிற்பாரே என்ற சொல்லை வைத்துக் கொண்டு இரண்டு விதமாகவும் பொருள் கூறுகிறார்கள் வைணவ உரையாசிரியர்கள் என்கிறார் பள்ளத்தூர் ஐயா. ஒன்று, அவன் இல்லாமல், அவனுடைய அருள் இல்லாமல் அவனை பார்க்க முடியாது ஒன்று. ஆனால் நம்முடைய முயற்சி என்பது அவனை நோக்கியே இருந்தால் அவன் கண்டிப்பாக அவனை நோக்கி ஓரடி நாம் வைத்தால் அவன் நம்மை நோக்கி பத்தடி வைப்பான் என்பதல்லவா? அவனுடைய கருணையின் காரணமாக நாம் காண முடியும் என்பது. இளைப்பு என்ற அந்த வடமொழி வார்த்தைக்கு கிளேசம் எனப்படுகிறது. கிளேசம் என்பது ஐந்து வகையாக பிரிக்கப்படுகிறது. அறியாமை, அகங்காரம், ஆசை, வெறுப்பு, மதம், நாட்டம். இரண்டும் அவை எல்லாவற்றையும் அடக்கி வைத்து தன்னுடைய மூக்கின் நுனியிலே கண்ணை செலுத்தி கண் இமைகளோடு மேலிமையும் கீழ்மையும் ஒன்று சேர்த்து மூக்கின் நுனை மீது பார்க்கிற போது பெருமாள் தரிசனம் கிடைக்கும் என்கிறார். திருமூலரும் திருமந்திரத்திலே பொன்னுலாம் சடையினானும் பிரம்மனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் என்று சொல்கிறார். அவர்களுக்கு நீ காட்சி தரவில்லை, தவம் செய்ததனால் அவர்களுக்கு காட்சி தரவில்லை. ஆனால் விண்ணுளார் வியப்ப வியந்து ஆணை கன்று அருள் செய்தாயே என்று சொல்வார். கோடி கோடி கல்ப வருஷங்கள் தவம் செய்தாலும் காண கிடைக்காத நீ யானை ஆதிமூலமே என்று அழைக்க வந்தாயே என்கிற போது இரண்டு வகையாகவும் பெருமாளை சேவிக்க முடியும். பெருமாள் அருளால் அவனை பார்க்கலாம், எந்தவித உபாயமும் இல்லாமல். ஆனால் அவனே வேண்டும் என்று முயற்சித்தால் கண்டிப்பாக அவன் கிடைப்பான் என்று சொன்ன அருமையான 18வது பாசுரம் இது திருக்குறுந்தாடகத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். இழப்பு இணை இயக்கம் நீக்கி இருந்து முன்னிமையை கூட்டி அளப்பில் ஐம்புலன் அடக்கி அன்பவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர்விட்டு ஆங்கே விளக்கினை விதியில் காண்பார் மெய்மையே காண்கிற்காரே காண்கிற்பாரே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அவ்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துக்குவாய் கண்ணா, ஏற்றுக்குவாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் கொள்வதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.